ஐந்தே நிமிடத்தில் சுந்தரகாண்டம் கேளுங்கள் சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும் நவகிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும் எண்ணிய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும் வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும் நோய்கள் விலகும் ராமச்சந்திர மூர்த்தியையும் ராம பக்தனான அனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தரகாண்டத்தை படிப்போருக்கும் கேட்போருக்கும் வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும் சுந்தர காண்டம் என்று பெயர் சொல்லுவார் இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார் கண்டேன் சீதையை என்று காகுஸ்தனிடம் சொன்ன கருணைமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான் அனைத்து வானரங்களும் அங்கதனும் ஜாம்பவானும் அன்புடன் விடை கொடுத்து வழியனுப்பினரே வானவர்கள் தானவர்கள் தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே மைநாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைநாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கண்டு ஹிம்சை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சேர்ந்தான் இடக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்து இலங்கையை கலக்கினான் அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கும் இங்கும் தேடியே அசோகவனத்தை அடைந்தான் கிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதா கண்டு சித்தம் கலங்கினான் ராவணன் வெகுண்டிட இராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க கனையாழியை கொடுத்து ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணியை பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கொண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான் பிரம்மாஸ்திரத்தால் பிணைத்திட்ட ஆஞ்சநேயர் பட்டாபிராமன் பெயர் சொல்ல வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீபாலுக்கென்றான் வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகரம் அரக்கனின் அகந்தையை அழித்திட அனுமானும் அன்னை ஜானையிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு ஆகாய மார்க்கத்தில் தாவி வந்தான் அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான் ஆராத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஸ்ரீராமனிடம் ஆஞ்சநேயர் கண்டேன் சீதையை என்றான் வைதேகி வாய்மொழியை அடையாளமாகக் கூறி சொல்லின் செல்வன் ஆஞ்சநேயர் சூடாமணியை கொடுத்தான் மனம் கனிந்து மாருதியை மார்போடு அணைத்து ஸ்ரீராமர் மைத்திலியை சிறை மீட்க சித்தமானார் ஆழ்கடலில் அற்புதமாய் அணை கட்டி படைகள் சூழ அனுமானும் லக்குவனும் உடன் புறப்பட்டனர் அழித்திட்டான் ராவணனை ஒழித்திட்டான் அதர்மத்தை அயோத்தி சென்று ஸ்ரீராமர் அகிலம் புகழ ஆட்சி செய்தான் அவனை சரணடைந்தோருக்கு அவன் அருள் என்றும் உண்டு எங்கே எங்கே ரகுநாத கீர்த்தனமோ அங்கே அங்கே சிறம் மேல் கரம் குவித்து மனமுருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி இருக்கும் ஆஞ்சநேயா உன்னை பணிகின்றோம் பன்முறை உன்னை படுகின்றோம் பன்முறை உன்னை படிகின்றோம் சுந்தர காண்டத்தை பாராயணம் செய்பவர்களுக்கு சகல சௌபாகியங்களும் உண்டாகும் நவக்கிரக தோஷங்கள் முற்றிலும் அகலும் எண்ணிய எண்ணங்கள் யாவும் நிறைவேறும் வாழ்வில் நம்பிக்கை ஏற்படும் நோய்கள் விலகும் ராமச்சந்திர மூர்த்தியையும் ராம பக்தனான அனுமனையும் மனதில் தியானித்து இந்த எளிய சுந்தரகாண்டத்தை படிப்போருக்கும் கேட்போருக்கும் வாழ்வில் எல்லா நன்மைகளும் வந்து சேரும் இந்த ஐந்தே நிமிடத்தில் சுந்தரகாண்டத்தை உங்களுடன் படிப்பது எம் கே சுபாஷ் சந்தர் வணக்கம்